நான் தான் ஒன்று கேட்குறேன், அவகிட்ட சிரித்து பேசுறதுக்கு எதுக்கு ஆளுக்கு அரை அரை கிலோ கறி வாங்கணும்? ம் ஏக்கா நீ என்னக்கா எப்போ பார்த்தாலும் தின்றதுலே இரு. இப்போ நம்ம என்ன பிரச்சனைக்கு வந்திருக்கிறோம்? கறி வாங்க போகிறாங்களாம், கறி அரை கிலோ. ம் என்னத்தை சொல்கிறது? நான் கையில் காசு எடுத்து வந்திருக்கிற. ஏக்கா நீ வேற கேட்க வேண்டியதை கேளுக்கா. ம் அவ என்ன சொகுசாக பேசிக்கிட்டு இருக்கிறா டயானா கிட்ட. அவகிட்ட போய் அரை கிலோ கறி வாங்க போகிறாளாம். கறி ம் கறிக்கெல்லாம் ஓ தூக்கி கடாசி எட்டக்கா. ம் ஏக்கா நைஸாக அவளை வரவழைச்சி இன்னைக்கு டயானாவா நம்மளான்னு பாத்துடணும்க்கா. சும்மா அவ ஏதோ பேசுகிற அடிமை மாரி நம்மளும் அடிமையாக போட்டோமா அந்த டயானா மாட்டுக்கு. இந்த மாதிரி சொகுசுல நம்மக்கிட்ட பேசினாலாக்கா இவ? இவெல்லாம் பேசவே மாட்டா பார்த்துக்கா. இவ காசு இருக்கிற பக்கம் தாவர ஆள் போல இருக்கு இந்த பார்வதி மாடு. ம் என்ன மாதிரி கொஞ்சிரா பாரு. என்னமோ புருஷங்காரன் வரட்டும், நான் அவன்கிட்ட கறியை கொடுத்து அனுப்புகிறேன், நீ ஊட்ட விட்டு இறங்காத, நீ அங்கேயே இரு, ஐயாவுக்கா பிடிச்சிருக்கு நான் கறி கொடுக்குறேன், என்னன்னமோ பேசுகிறாள். ம் இவளுக்கு நூறே இருந்தாலும் அவள் பெரிய விஐபி பொண்டாட்டியாக இருந்தாலும் இவ தான் அடிமையாக இருக்கலாம், நம்ம இருக்கக்கூடாதுக்கா. சும்மா என்ன ஏதுன்னு பட்டு பட்டுன்னு பேசி முடிச்சு விடு. அதை விட்டுவிட்டு போய் சிரிச்சுக்கிட்டு அரை கிலோ கறி வாங்கலாங்களாம், காசை நஷ்டப்படுத்துகிறாங்களாம். எனக்கு இருக்கிற ஆத்திரத்துக்கு.
ஏண்டி சாயா, இந்த பார்ட்டி இந்த மானங்கட்டவளை எப்படி பேசுறாள? ம் நம்ம என்ன அவ காலில் அடி உளுந்து கேட்கறேன்னு சொன்னா ம் கோவம் இல்லாத சிரிச்சுக்கிட்டு பேசுவான். அப்பதான் அவ நல்லா ஒத்துப்பட்டு நம்ம கிட்ட என்ன ஏதுன்னு பேசுவா. எவ சொன்னா கொண்டான்னு தெரிஞ்சுக்கலாம்னு நம்ம சொல்றோம். இவ கிறுக்கு மாடு எப்படி பேசுறா பாரு. ம் அவ விஐபி பொண்டாட்டியா இருக்கட்டும், எவ்வளவு வேணாலும் இருக்கட்டும், அவளுக்கு இவ வந்து உக்காந்துக்கிட்டு காலில் உழுந்துக்கிட்டு எல்லா வேலையும் செய்யட்டும், அதை பத்தி நமக்கு கவலை கிடையாது. இருந்தாலும் நம்ம போய் ஒரு பார்வையில ஒரு சிரிச்சுக்கிட்டு கொண்டுக்கிட்டு பேசினா தானே என்ன ஏதுன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா சொல்லுவா. அதை விட்டுப்புட்டு இவ எப்படி பேசுறா பாரு சாயா. ம் ஏட்டி உனக்கு எங்கேயாவது அறிவு இருக்காட்டி? கோவமா திருத்துப்புன்னு போய் எடுத்தவங்க அவத்தனு கடையை போட்டு அடிச்சு நொறுக்கிவிட்டு அவளை நீ சொல்றியா இல்லையான்னு மிரட்டினோன்னா அவ இருக்கிறதுன்னு சொல்ல மாட்டா. அடுத்தது அவ புருஷன் வந்தாலும் புருஷன்கிட்ட சொல்லி நேரா அந்த கதையும் டயானா புருஷன்கிட்ட தான் போகும். டயானா கிட்ட நம்ம கொத்தா மாட்டி ஊருக்காரி சொன்ன மாரி நம்ம எல்லாம் அவளுக்கு முன்னாடி முட்டி போட்டு அவ புருஷன் அவன் அந்த துப்பாக்கி எடுத்து நம்ம நெத்தியில தான் வைப்பான். சொன்ன மாதிரி நடக்கிறதா அதான் நடக்கும் பார்த்துக்க. சும்மா என்னென்னமோ பேசுறா பாரு. ஏன்டி உனக்குன்னா புத்தி கெட்டு போயிட்டாடி சொல்லி. அதானே ஏடி சொல்லி சத்த வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்க மாட்டேன். இந்த அக்கா ஏதோ பேசிக்கிட்டு இருக்குது, இரு அந்த அக்கா கிட்ட கொஞ்சம் சிரிச்சாதான் வேலைக்கு ஆகும். நீ இப்படி சிரிக்காத முறைச்சிக்கிட்டு நின்னு வச்சுக்கோ, அந்த அக்கா டயானாக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அப்ப எவ வள நம்மள ஊருக்குள்ள கெட்டவளை பேரை வைக்கிறாளுவளோ அவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இல்லாத கதையெல்லாம் சேர்ந்து இந்த அக்காவே கூட பேசினாலும் பேசும் பார்த்துக்க. அக்கா சொல்ற வழிக்கு வாடி, நீ என்னடி பைத்தியக்காரி மாரி பேசிக்கிட்டு இருக்கிறியாச்சி? எனக்கு கடுப்பா ஆகுது பாரு வர வர சொல்லி. என்னடி அறிவு கட்டத்தனமா நடந்துக்கிற? அக்கா சொல்றத கேளு. இப்ப என்ன நடந்தாலும் அக்கா சொல்ற மாதிரி தான் நம்ம கேட்கணும் பாத்துக்க.
என்னம்மா போங்க, ஏதோ பேசுங்க, நான் கம்முன்னு நிற்கிறேன். அப்புறம் என்னத்தை பேசுறீங்கன்னு நான் கண்டுபிடிக்க மாட்டேன். எட்டி சையா அவள் பண்ண வேலைக்கு இந்த ஊருக்கு அறிவெல்லாம் அவளுக்கு நம்ம அடிமையாக இருக்கிறோம், உங்கள்கிட்ட மண்டி போட்டு பிச்சை கேட்ட மாரி வந்திருக்கிறோம். ம் நம்மளை அடிக்க வந்தால் என்னென்னமோ கெட்ட பேர். ம் இதெல்லாம் என்னால் பொறுமையாக அடி கேட்க முடியும்?
ம் இந்த அக்கா இருக்கு பாரு, இந்த பார்வதி அக்கா. ம் இந்த அக்காவை மிரட்டவா சொன்னேன்? எது பேசினாலும் ஒரு கோவ சாவத்தோட பேசினா தான் ஒரு பயம் இருக்குன்னு நான் சொன்னேன். என்னம்மா நீங்கள் சிரிச்சுக்கிட்டு பேசுகிறேன்றீங்க? பேசுங்க, என்னத்தை கண்டுபிடிக்கிறீங்க நானும் பார்க்குறேன். நான் செவனுன்னு தான் நிற்க போகிறேன், எதுவும் பேச போகிறது கிடையாது பார்த்துக்கா.
சட்டி, இப்போ என்ன நம்ம போட்டி போட வாடி வந்திருக்கிறோம். ம் அங்கே ஊருக்குள்ள சிரிப்பா சிரிக்குது நம்ம பேர் எல்லாம். ம் ஒன்றுக்கு பத்து பத்தா சொல்லி சொல்லி பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுட்டு கிடக்குறாளுவோ. ம் பத்தாயிரத்துக்கு என்னென்ன கதை நடக்குது, நீ என்னடி இப்படி இருக்கிற நீனு? ஏட்டிய செத்த கம்முன்னு இருந்தாதான் என்ன தாண்டி உங்களுக்கு பிரச்சனை? அவ ஏதோ பேசுறட்டி அவகிட்ட. ம் காதுல வாங்க விடுங்க செத்த.
என்னம்மா ஐடியா போட போகிறாளோ ஐடியா, ஒரு ஒரு ஐடியாவும் ம் என்னமோ பேசி பேசி எல்லாத்தையும் சொதப்பி வைக்கிறாள். ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நம்மளை ஒரு வார்த்தை கூட பேச விட மாட்டேங்கிறாளுவோ. இந்த குந்தாணி மாடு இருக்கிறாள், குந்தாணி மாடு கோழி கடை வச்சேன்னு பேரில் ம் இவ ஊரில் நடக்கிற கடைக்கு அத்தனைக்கும் இவ தான் டைரக்டராக இருக்கிறா. இவ பண்ணுறாளா எவ பண்ணுறாளா தெரியல. நாம் வந்து நிற்கிறோன்னு அவ இஷ்டத்துக்கு என்னென்னமோ நடிச்சுக்கிட்டு இருக்கிறா அந்த டயானா மாட்டுக்கிட்ட. ம் இதை இந்த லூசுங்க ரெண்டு நம்பிக்கிட்டு நம்மளை கேள்வி கேட்குது பாரு. என்னத்தை நான் சொல்கிறதெல்லாம் நம்ம நேரம் பார்த்துக்க. ச்சே, ம் நம்மளை ஒன்று பேச விடுதுவளா? ஒன்றும் பேசுறது கிடையாது. நம்மளையும் பேச விடுறதில்ல, இது ஒன்றும் பேசுறது கிடையாது. அப்புறம் என்ன ஊரில் என்ன பேச மாட்டாளுவோ? எல்லாம் இழுச்சவையாக இருக்கிறாளுவோ, இஷ்டத்துக்கு பேசி மிதிப்போம் ஏறி குதிப்போம்னு பே பண்ணுறாளுவோ எல்லா வேலையும். அதுக்கெல்லாம் உடந்தையா போய்கிட்டு இருக்குது. இது ரெண்டு கூட இருந்துக்கிட்டு பெரிய இமுசையாக இருக்குது, இமுசையாக நமக்கு.
ஏட்டி டயானா, என்ன வருத்தப்படுற? வருத்தலாம் படாத டி. நீங்க செய்யாத தப்புக்கு ஊரெல்லாம் பேசுதுன்னா என்னடி பண்றது? உன் புருஷனுக்கு கெட்ட பேர் வந்துருச்சா? என்னடி நான் தான் இருக்கிறேன் டி, எப்படி கெட்ட பேர் வரும்? நான் இந்த கடையில தான் நின்றுக்கிட்டு இருக்கிறேன். அன்னைக்கு நீயும் ஒன்றும் பேசலை. அந்த அக்காங்க வந்தாங்க, நல்லா கறியை வாங்கிக்கிட்டு வாங்கிட்ட சும்மா அந்த நேரத்துக்கு பேசி சும்மா பேசிவிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தி ஒருத்தியா கறி வாங்க வரவெல்லாம் சொல்லிட்டு கிடக்கிறாளுவோ. இங்கே ஒன்றுமே நடக்கலை. ஆனால் ஏவத்தான் தேவையில்லாத பிரச்சனையை ஊருக்குள்ளே பரப்பி விட்டானே தெரியல. ம் ஒருத்தி ஒருத்திக்கு என்னால் பதில் சொல்லி மாற முடியல டி. ம் என்னத்தை சொல்கிறது? ம் இந்த மாதிரி இந்த ஊரே மட்டமான ஊராக இருக்குது. ம் ஒன்றுன்னா பத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. அன்னைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் வாய் வா வாய் வார்த்தையாக தானே பேசிக்கிட்டீங்க. அடிச்சிங்க கொண்டீங்க, உன் புருஷன் துப்பாக்கியை வச்சு சுட போனாப்புல. ம் டயானா புருஷன் மோசமான ஆள், சரியில்லாத போலீஸுக்காரன், அப்படி இப்படின்னு என்னென்னவோ பேசிடுச்சு இந்த ஊர் உலகம். இதெல்லாம் நீ நம்பிக்கிட்டு எதுக்கிட்டி வருத்தப்பட்டுட்டு கிடக்குற? உன் புருஷன் உனக்கு தங்கமாக கிடச்சிக்கிறாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி நீ எப்படி இருந்தியோ என்னவோ, இப்போ நல்லா தானே இருக்கிற. விடு, உனக்கு தெரியும், உன் மனசாட்சிக்கு தெரியும். நீ என்னத்துக்கு வருத்தப்படுற? அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத டீ. நான் வந்து சொல்லுவேன், யாருக்கிட்ட வந்து சாட்சி சொன்னாலும் நான் வந்து சொல்லுவேன். ரெண்டு பக்கமும் சமமாக தாண்டி நான் சொல்லுவேன்.
நல்லா பார்த்துக்க. ம் அவளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி பேசுகிறா பாரு, எப்படி பேசுகிறா பாரு. ம் இதுக்கு தான் என்ன வாயை மூடிட்டு சும்மா இருங்கன்னு சொன்னீங்களே. ம் நீங்களும் பேச மாட்டேங்கிறீங்க, என்னையும் பேச விட மாட்டேங்கிறீங்க. ம் அவ என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு கிடக்கிறா பாரு அந்த டயானா கிட்ட. ம் இவளா எதுக்கு கறி கடை வச்சுக்கிறா? ம் மூஞ்சி மொவரையும் பாரு. ம் எனக்கு என்னதான் பேசுறதுன்னு தெரியல, பேசுறதுன்னு.
ஐயோ, என்ன இவனுங்க மூணு பேர் வந்து நின்றுக்கிட்டு நம்மளை இப்படி பார்க்குறாளுங்களே. ஐயையோ, ம் அதுலேயும் அவ மூஞ்சி என்ன இம்மா கொலவெறியில இருக்கு.
ஐயோ, இந்த ஒல்லி குச்சி மூஞ்சி என்ன இப்படி இருக்குதா? ம் நம்ம ஒன்றும் அப்படி விவரகரமாக ஒன்றும் பேசலையே. ம் எதுவும் இவ்வளோ தப்பாலாம் நம்ம பேச கிடையாது அவ்வளோக்கிட்ட. ம் ஊரெல்லாம் பேசியிருக்கிற கதையெல்லாம் இவ்வளோக்கு தெரிஞ்சிருச்சோ? தெரிஞ்சு பிடித்தா நம்மக்கிட்ட வந்து விசாரிக்க வந்துக்கிறாளோ இருக்கு. ம் நம்மளா வெட்டியா பயந்துக்கிட்டு நம்ம மானத்தை கெடுத்துக்க வேணாம், என்னன்னு கேட்போம். ம் ஏட்டியே ஏ என்னடி செய்யா, என்ன இப்படி கொலை வெறியில முறைச்சிக்கிட்டு நிற்கிறீங்க? என்ன நடந்துச்சு? ம் ஐயா என்ன இப்படி எல்லாம் ஒன்றா வந்து நிற்கிறீங்களே, என்ன ஆச்சு?
ஆ பாருக்கா எப்படி நல்லா மாத்திரா பாரு மாத்திரா பாரு. ம் வாயை பொழந்துக்கிட்டு பயந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு என்னன்னத்தையும் யோசிச்சுப்புட்டு எப்படி பேசுகிறா பாருக்கா. ம் அப்படியே மாத்திருவா பாரு. கிட்ட போய் ஒழுங்கா மிரட்டி கேளுங்க. சிரிச்சு கேட்டிங்கன்னா இன்னைக்கு என்னதான் நடக்கும்னு தெரியாது பார்த்துக்கா.
என்ன நம்ம பயந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இவ்வளோ கண்டுபிடிச்சாலோ போல இருக்க. இந்த சொல்லி மாங்கட்டவ ஒல்லி குச்சி மாரி இருந்துக்கிட்டு ஏகப்பட்ட வேலை பார்க்கறா. ம் அங்கே என்னமோ சொல்லிலாம் கொடுக்குறாள. ம் என்ன பண்ண போறாள் உனக்கு தெரியலையே. இன்னைக்கு நமக்கு சேஃப்டிக்கு இன்னைக்கு நம்ம புருஷன் கூட கடையில் இல்லை, இப்போ என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியலையே. இவ்வளோ ஏடா கூட முடிச்சு உள்ளாச்சே. ம் என்னத்தோ நடக்க போகுது. சரி, எது கேட்டாலும் கரெக்டாக பதில் சொல்லணும். என்ன இப்போ நம்ம இல்லாத சொல்ல சொல்ல போகிறோம்? இவ்வளோ மிரட்டுறதை பார்த்தா தானே நமக்கு பயமாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் அழகாக வரலாம், என்ன ஏதுன்னு கேட்கலாம். இப்படி என்னமோ சுடுகாட்டுல இருந்து எஞ்சி வந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு நிற்கிறாள். ஏட்டி இவன் நட்டி கிறுக்கு மாடு மாட்டி நேரா போய் நின்றுக்கிட்டு அவகிட்ட ஏதோ பேச போறா, அவசரம் கொடுக்க. ம் நம்ம தான் பேசுறோம் இல்ல, சித்த வாயை முடிட்டு இவ சும்மாவே இருக்க மாட்டாடி செய்யா. இதுக்கு தாண்டி எனக்கு ஆத்திரமா வரத்து. போன வாட்டி கூட ம் வாட்டி போவோம் வாட்டி போவோம் நேரத்தை ஆற ஆவத்துக்குள்ள ம் அவ போய் அவ புருஷனை கூட்டிட்டு வந்துட போறான்னு சொல்லி கூப்பிட்டு நம்மளா இழுத்துக்கிட்டு போனோம். ம் இல்லைன்னா இந்த முந்திரி கொட்டை ஏதாவது தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருப்பா. ம் இப்போ பாரு, இன்னைக்கு தேவையில்லாத வேலை ஏதோ கேட்கறதுக்கு போய் நிற்கிறா பாரு. இவ வாயை அடக்கட்டி செய்யா, எனக்கு ஒரே ஆத்திரமா இருக்குது. சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறா, நம்ம சொல்றதையும் நடக்க மாட்டேங்கிறா, இவ செய்யறதும் ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறா. என்னதான் பண்றதுன்னு தெரியலையே. கேட்டு சொல்லி எது பேசினாலும் யோசிச்சு பேசணும், எடுத்தோம் கவுத்தோம் பேசிவிடாத டீ. ம் சும்மா இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத. அவ ஒன்றும் சும்மா காய்கறி விற்கிறவ கிடையாது, கறி வெட்டுறவ. இப்போ நம்மளை போட்டு வெட்டி கடாச்சி விட போறா. ம் ஏட்டி வாயை முடிக்கிட்டு சித்த கம்முன்னு இரு. எது பேசினாலும் பஞ்சவர்ணத்தக்கா பேசிக்கும், நீ கம்முன்னு இருட்டி.
ம் எனக்கு ஒரே ஆத்திரமா இருக்குட்டி சாயா. ம் என்னை பேச விடாத அளவுக்கு எல்லாத்தையும் என்னை கட்டி போட்டு வச்சிடுறீங்க எப்போ பார்த்தாலும். ம் நீங்கள் என்னத்தை தான் இப்போ பேசுறீங்கன்னு நான் பார்க்குறோம். ம் வந்து பேச சொல்லு அந்த அக்காவை. சும்மா எனக்கு எதுவுமே பேச விடாத அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இம்சை பிடிச்சவளங்களா உங்க கூட வந்ததுக்கு தப்புட்டி.
ஏட்டி இப்போ என்ன நடந்து போச்சு இப்படி பல்ல கடிச்சிட்டு கொன்னு குரங்காட்டம் பேசிட்டு கிடக்குற? சித்த வாயை மூடிட்டு கம்முன்னு இருட்டி, எல்லாத்தையும் அந்த அக்கா பார்த்துக்கும். ஏக்கா என்ன நடந்துச்சு? என்ன சொல்லி இந்த அளவுக்கு கோவமா இருக்கிறா? என்னதான் நடந்துச்சு சொல்லுக்கா. அட கடவுளை, நான் என்ன பண்ணேன்? என்னையெல்லாம் முறைச்சிக்கிட்டு நிக்கிறீங்க? இங்க பாருட்டி பார்வதி, நம்மளும் பல வருஷம் ம் தாயா பிள்ளையா பழகிட்டு இருக்கிறோம் இந்த ஒரே ஏரியாவில் இருந்துக்கிட்டு. ம் இன்னைக்கு வந்து நான் வாங்கிட்ட இப்படி ஒரு பாசமாக பேசுகிறேன்னா நம்ம பேச்சுவார்த்தை பழக்க வழக்கம் தானே காரணம். ஏட்டி இங்கேயும் பேச வேணாம், டயானாக்குன்னு பேச வேணாம் டி. என்ன பேசுறேன்னு மட்டும் கேட்டுக்க. கேட்டுக்கிட்டு உனக்கு எது நியாயம் தருமுன்னு படுதோ அதை சொல்லு.
ம் ஏட்டி இந்த அக்கா என்னடி போய் அவகிட்ட கெஞ்சுது? எட்டி எனக்கு ஆத்திரம் வருதுட்டி, ஆத்திரம். ஒழுங்கா நல்லா கேட்க சொல்லுட்டி, எனக்கு ஆத்திரம் வருது. ம் அவகிட்ட போயிட்டு போய் பொறுமையா என்னமோ கிளி பிள்ளைகிட்ட பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது. என்னடி சாயா நீனு எனக்கு கையை ரெண்டு கட்டி போட்டு விட்டீங்கடி, எனக்கு ஆத்திரம் வருது பார்த்துக்கோ.
அதான் பாரு, என்னடி அக்கா போய் திருப்பி அவகிட்ட எதக்கமா பேசிக்கிட்டு இருக்குதா? ஐயா ஐயா, நீ டென்ஷன் ஆகிற மாதிரி எனக்கும் டென்ஷன் தான் ஆகுது. சித்த இரு, ஆனா நம்மள்ட்ட எதுவுமே பேச வேணாம்னு சொல்லி பிடிச்சல பஞ்சம் தக்கா. ம் என்ன தான் பேசி முடிக்குது கடைசி வரைக்கும்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். கம்முன்னு இருட்டி டென்ஷன் ஆகாத.
நீ சொல்கிறேன்னு தோணு நான் கம்முன்னு இருக்கிறேன், இல்லைன்னு வச்சுக்கோங்க நடக்கிறதே வேற பார்த்துக்கா. இந்த கோழியை வெட்டி வைக்க வைக்கிறதுக்கு கத்தி வச்சுக்கிற அப்புறம் கத்தி, இந்த கத்தி எடுத்து இன்னைக்கு வெட்டி போட்டுறோம், வெட்டி துண்டு துண்டா. என்னை என்ன பாடுபடுத்தி வைக்கிறாள் இந்த ஊரில் இருக்கிறவளுவா? இதெல்லாம் எனக்கு வேலையாட்டி. ம் எனக்கு இதெல்லாம் காதில் வாங்கணும் வேலையாட்டி. எல்லாத்துக்கும் காரணம் எவனு தெரில பார்த்துக்கா. என்ன பண்ணுறேன்னு பாரு இன்னைக்கு.
ஏக்கா இப்போ என்ன நடந்து போச்சு? என்னமோ இல்லாத கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற, எங்கெங்கே ஆரம்பிக்கிற, என்னதான் உனக்கு தெளிவா வேணுமோ தெளிவா கேளுக்கா. ஏட்டி உனக்கு நான் இன்னும் தெளிவா பேசிக்கிட்டு இருக்கிற, என்னடி திரும்ப நான் என்ன கேட்கறேன்? ஓப்பனா பேசுறேன். கேட்டி என்னை பத்தி எதுக்குடி தேவையில்லாத கதையெல்லாம் வெளில சொல்லி விட்டீங்க? அன்னைக்கு என்ன நடந்துச்சு சொல்லு பார்ப்போம். அன்னைக்கு டயானா வந்தா நாங்க நின்று கறி வாங்கிட்டு இருந்தோம். இவளுங்களா அவளுங்களா அவ தாண்டி எங்களை கேள்வி கேட்டா, நாங்க அதை கூட கேள்வி கேட்டுவிட்டு கறியை வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு போனோமா என்ன? தெருவில் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் என்னடி சொல்லி வச்சுக்கிறீங்க?
நீ சொல்றது தான் கரெக்டு. அன்னைக்கு நீங்கள் மூணு பேரும் வந்தீங்க, அவளும் கறி வாங்க வந்தா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள வாய் தகராறு நடந்துச்சு. அதோட பேசிவிட்டு அவள் போய் நில்லுங்கட்டி என் புருஷனை கூப்பிட்டுக்கிட்டு வரேன்னு போனா, நீங்களும் கறியை வாங்கிட்டு கிளம்பிட்டீங்க. அதுக்கப்புறம் இங்க என்ன நடந்துச்சு? என்னமோ ஊரில் இருக்கிறவ பத்து சொல்லுவா, அதெல்லாம் காதில் வாங்கிட்டு என்னைய வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு கிடக்குறீங்களே, என்னக்கா இது மூணு வேலை? இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த டயானா மாடு போன போட்டா, போன போட்டு என்கிட்ட கேட்கறா, அன்னைக்கு என்னக்கா நடந்துச்சு ஊரில் இந்த மூணு பொம்பளை நாங்கள் என்னக்கா பண்ணோம்? என் புருஷன் வந்து நெத்தி போட்டில் துப்பாக்கியை வச்சு இந்த மாதிரிலாம் மிரட்டுறான், கொரண்டாரான், என்னென்னமோ பேசிக்கிறாளோ ஊரில். என் காதில் வந்து இந்த மாதிரிலாம் விஷயம் படுதே, என் புருஷன் காதுக்கு உழுந்த என்னக்கா ஆகும்? என்ன தேவையில்லாத போட்டு செம்ம அடி அடிப்பாரு, திட்டுவாரு. ஏன்க்கா இந்த வேலை, ஏன்க்கா இந்த அக்காங்க இப்படி போய் சொல்லி வச்சுக்கிறாங்கன்னு என்கிட்ட பக்குவமாக பேசுறா. அப்புறம் என்ன சொல்லி சொல்ற என்னைய? அந்த பக்கம் கேட்டா அவ அப்படி பேசுறா. நீங்க என்னன்னா என்ன யார் இதை சொன்னது போனது வந்ததுன்னு நீங்க என்கிட்ட வந்து கேட்குறீங்க. நான் யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறது? நான் கறி கடையை பார்க்கறதா, இல்லை எவ ஊர் ஊரா போய் எவகிட்ட சொல்றது, எவகிட்ட சொன்னா ஊர் ஃபுல்லா பரவுன்னு சொல்றதா? எனக்கு இது வேலையாக்காது. என்ன கறிலாம் புரியாம வந்து என்கிட்ட பேசி கிடக்குறீங்களா? சொன்னவ எவனு போய் கண்டுபிடிங்க. சும்மா கறிக்கு வாங்க, கறி கடைக்கு வந்து கறி வாங்க வந்த ஆளுங்கெல்லாம் என்ன கேட்குதுங்க, இது மாதிரி நடந்துச்சா நடந்துச்சான்னு. நான் எல்லாத்துக்கிட்டையும் இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்னம்மா நீங்க வந்து என்னையவே சந்தேகப்பட்டு கேட்குறீங்களா? நல்லா இருக்கு.
ஏட்டி ம் இது பேசுறதெல்லாம் நடந்தது தான் ஓகே, பரவாயில்ல. என்னமோ டயானா வந்து நம்மள அக்கானாலாம், ரெண்டாவது வந்து என் புருஷனுக்கு கெட்ட பேர் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலாம், என்னடி இது நம்புற கதையாவா இருக்கு? ஏட்டி இந்த அக்கா ஏதோ மாத்தி சொல்ற மாரி இல்லையாட்டி சொல்லி. ரெண்டாவது வந்து அவளை போய் அவகிட்ட நல்லா குழ குழன்னு குழஞ்சுப்புட்டு இப்ப நம்ம கிட்ட வந்து இல்ல அப்படி இல்ல மாடு கூடுன்னு பேசுறாள இந்த அக்கா, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையாட்டி?
அதான் நான் சொல்றதை யாரும் நம்புறீங்க, யாரும் நம்ப மாட்டீங்க. இப்போ நேரா நீங்களே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குங்க.
சரி, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான்க்கா, நான் ஒத்துக்கிறேன். ம் அவ வந்து எங்களை அக்கா அக்கான்னு சொன்னாளா உனக்கிட்ட? ம் ரெண்டாவது அவ புருஷனுக்கு வந்து இழுக்காயிடும், என் புருஷன் பேரெல்லாம் ஊருக்குள்ள பேசுறாளுன்னு சொல்றாள. ம் நீ அவகிட்ட நல்ல வேலை குழகழன்னு இழைஞ்சு புட்டு எங்ககிட்ட இப்படி மாத்தி பேசுறிய, இதை வச்சு எப்படி அவங்கள நம்புறது நாங்க? ம் சொல்லு பார்ப்போம். இல்ல அங்க ஒண்ணு பேசுற, இங்க ஒண்ணு பேசுற, என்னதான் நீ பேச வர? இந்த கேக்குறாளா சொல்லுடி. ம் என்னம்மா அவ வந்து எங்களை அக்கான்னு கூப்பிட்டான், அக்கான்னு. அது சென்மத்துக்கு நடக்காது. அவ திருந்தாத மாடு, அவ அந்த டயானா மாடு. அவ என்னமோ திருந்திட்டாலாம், இவ வந்து எங்களை அக்கான்னு கூப்பிட்டான்னு சொல்றா. இவ சொல்றத நம்ம நம்புறோம். மற்ற கதையை கூட நம்புறேன்டி பார்வதி, இந்த கதையை நம்பவே மாட்டேன் பார்த்துக்க. ரெண்டாவது அவகிட்ட வழ வழன்னு இழைஞ்சு விட்டு இப்போ எங்ககிட்ட அவ டயானா மாடுன்ற, அப்புறம் இதெல்லாம் எப்படி நம்புற மாதிரி இருக்கு, நீயே சொல்லு பார்ப்போம்.
ஏக்கா நீங்கள் எப்படி இது ஒன்றுமே யார் சொன்னதுன்னு தெரியாத கேட்குறீங்களோ அதே மாதிரி தான் டயானாவும் கேட்டா. ம், நான் மட்டும்தான் இதில் பொதுவான ஆள். நான் என் கடையை விட்டுப்புட்டு அன்னைக்குன்னு பார்த்து என் புருஷன் கடையில் இல்லை. நான் எப்படிக்கா விட்டுட்டு ஊர் ஊராக போய் சொல்லிட்டு வர முடியும்? அதெல்லாம் எனக்கு சம்மந்தமே இல்லைக்கா. இதில் நீங்கள் எப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு கேட்குறீங்களோ அதே மாதிரி தான் டயானா புருஷனுக்கு இப்போ பெரிய பிரச்சனையா. ம் செய்யாத சொன்ன மாதிரி இந்த ஊரில் சொல்லிவிட்டு அவர் போய் அவர் டிபார்ட்மெண்ட்டில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சான். ம் அதை நினச்சி அவர் பாவ அந்த டயானா பயந்துக்கிட்டு என்கிட்ட அழுவுறா. மற்றபடி ஒன்றுமே இல்லைக்கா. நீங்கள் எதுவும் நினச்சிட்டு இருக்காதீங்க. சொன்னவங்க யாருன்னு போய் கண்டுபிடிங்க. என் புருஷன் வர நேரம் ஆயிடுச்சு, அதோட என்ன கொன்று போட்டுருவாரு. இல்லாத கதையெல்லாம் நீ ஏன்டி தலையிடுறேன்னு.
என்னம்மா சொல்ற? நீ சொல்றதும் ஒரு பக்கம் நியாயமா தான் தெரியுது. ஆனா எவ தான் சொன்னான்னு தெரியலையேட்டி. ஏட்டி பார்வதி, உன்கிட்ட வந்து சொல்றவங்ககிட்ட எவ சொன்னான்னு கேட்க வேண்டியதுதானே டி நீனு?
ஆமா ஆமா, அது எங்க சொல்ல போறாளுவோ? அதான் சொல்லவே மாட்டாளுவோக்கா. உயிரே போனாலும் சொல்ல மாட்டாளுவோ. ஏன்னா அடுத்த கதையை சொல்ல மாட்டாளுவோ இல்ல, அதனால.
ஏட்டி இவ சொல்றது நியாயமா தாண்டி இருக்கு. இப்ப என்னடி பண்றது? இந்த அம்புசத்தை தாண்டி போய் விசாரிக்கணும். அம்புசத்துக்கிட்டலாம் லேசுப்பட்ட ஆள் இல்லை. நம்ம போய் எடுத்தவங்க அவத்தானு விசாரிச்சோன்னு வச்சுக்கோ, அவன் ஊரையே கூப்பிட்டு நம்மளை இன்னும் பிரபலப்படுத்தி விட்டுருவாட்டி அந்த பொம்பளை. அக்கா எனக்கும் பயமா இருக்குதுக்கா. அந்த பொம்பளை கிட்ட எப்படிக்கா கேட்கறது?
ம் நல்ல கோவம் வருது எனக்கு. ம் என்னதான் நீங்கள் பேசுறீங்களோ தெரியல. மயிலை மயிலை இறக்கு போடுனா மயில் இறக்கா போடும், நம்ம தான் பிடுங்கணும். ம் இதுக்கு ஒரு ஐடியா இருக்கு, வாங்க போவோம்.